இலண்டன் தமிழோசையில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கம். இந்த காணொளிய பார்க்கணும்னு முடிவு பண்ணி வந்துவிட்டீங்க, வந்ததுதான் வந்துட்டீங்க. இந்த கைச்சாற்று இட்டுடுங்க, சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறத தான் நான் தமிழிலே கைச்சாற்று என்று சொன்னேன். நேற்றுங்க நான் திருவள்ளுவருடைய குடிலுக்கு போயிருந்தேங்க. அவர்கிட்ட கேட்டேன், வள்ளுவரை நிறைய திருக்குறள்களில் நீங்கள் இந்த அறத்தை பற்றி பேசுறீங்க, அறம் என்றால் என்ன, அறம் சார்ந்த வாழ்க்கைன்னா என்ன, அந்த அறம் சார்ந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டாமா, அதுக்கு நான் என்ன செய்யணும் வள்ளுவரே என்று கேட்டேன். valluvar சொன்னாரு, நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம், நான் 4 கேள்விகளை கேட்கிறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்றானாரு. கேளுங்க வள்ளுவரே அப்படின்னு. முதல் கேள்வி, நீ இப்ப சொந்த வீட்டில் இருக்கிற, நல்ல வேலை, நல்ல குடும்பம், அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், இது உனக்கு போதும் என்று நினைக்கிறாயா? இல்லைனா காரு வாங்கணும், பங்களா வாங்கணும் என்ற பேராசைகள்லாம் உனக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், வள்ளுவரை என் லெவல் எனக்கு தெரியும், நான் பேராசைப்பட மாட்டேன், எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன், எனக்கு இது போதும் வள்ளுவரே அப்படின்னு. அப்படியா? ஆனால் உன் மச்சான் வசதியாக இருக்கானே, காரு வச்சிருக்கான், பெரிய வீடு வச்சிருக்கிறான், ஆடம்பரமாக இருக்கானே, அவனை பார்த்தா அவன் மேலே உனக்கு பொறாம இல்லையா அப்படின்னு கேட்டார். வள்ளுவரை, அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அவனை பார்த்து நான் ஏன் பொறாமப்பட போறேன் அப்படின்னு. அப்படியா? பேராசையும் கிடையாது, பொறாமையும் கிடையாது. சரி. அப்புறம் யாராச்சும் உன் மனசை காயப்படுத்தினாங்கன்னா நீ கோவப்படுவியா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், கோவப்பட்டு என்ன வள்ளுவரை ஆக போகுது, நான் கோபமெல்லாம் பட மாட்டேன் அப்படின்னு. அப்படின்னா உன் மனசை யாராச்சும் காயப்படுத்துறாங்கன்னா நீ அவங்கள திட்ட மாட்ட, இந்த வார்த்தை வன்முறைங்கிறாங்களே அதெல்லாம் செய்ய மாட்டேன் இல்லையா? அதெல்லாம் செய்ய மாட்டேன் valluvar. எல்லாருக்கிட்டையும் இனிமையாக பேசணும்னு எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு வள்ளுவரை அப்படின்னு. அப்படியா? கையை குடுறா, நீ தாண்டா அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், வெல்டன் my boy அப்படின்ட்டாருங்க valluvar. ஆனால் இப்படிலாம் valluvar சொல்லல. என்ன சொன்னார்னா, அழுக்காறு அவா வெகுளி இன்னாஞ்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அதாவது பொறாமைப்படுதல், பேராசை, பொங்கும் கோபம், புண்படுத்தும் சொற்கள், இவை நான்கினையும் விலக்கி வைத்து வாழ்வதே அறம் சார்ந்த வாழ்வியலாகும் என்கிறார் திருவள்ளுவர். valluvar காட்டுகின்ற வாழ்வியலோடு வாழ்ந்து பாருங்கள் ஒரு முறை, உங்கள் வாழ்க்கை இனிக்கும், அந்த வானமும் வசப்படும். நன்றி.